வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க மனசு ரொம்ப வலிக்குதா? யாருக்கிட்ட என் மனசுல இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி அழுகிறதுனே தெரியலையா? மனசுக்குள்ள 1000 கவலைகளை வச்சுக்கிட்டு யாராவது காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோட இருக்கீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில தான் சொல்றேங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசு வலிக்குது, கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதை எல்லார்கிட்டையும் போய் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அதை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியலன்னா ரொம்பவே குழப்பிட்டு இருக்காதீங்க. அமைதியா தனிமையில போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அழுது தீத்துருங்க. ஏன்னா அழுகையில தீராத வலி அப்படின்னு இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதனால எல்லார்கிட்டையும் சொல்லி இன்னும் கொஞ்சம் உங்களோட வலியை நீங்க அதிகப்படுத்துறதுக்கு பதிலா கொஞ்ச நேரம் அழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வரும் பாத்தீங்களா உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, அது யாராலையும் உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஸோ அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பா சொல்றேன், உங்க மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா யாருக்கிட்டையும் சொல்லி ஆறுதல் தேடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே உங்க மனசை தேத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல நல்லவங்களே கிடையாதுப்பா, எல்லாரும் ஃப்ராடு, பாக்குற எல்லாம் தப்பு தப்பா நடந்துக்கிறாங்க, தப்பான விதத்துல இருக்காங்க அப்படின்னு நாம நினைக்கிறோமே தவிர நாம நல்லவங்களா இருக்கமா அப்படின்னு சில பேர் யோசிக்கிறதே கிடையாதுங்க. எல்லாத்தையும் பார்க்கிற பார்வையெல்லாம் நாம தப்பா நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களை குறை கண்டுபிடிக்கிறதுலயே ஆயுசு முழுக்க வீண் பண்ணிடுவாங்க. ஆனா தனக்குள்ள இருக்கிற அந்த குறைய கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட மனுஷங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்க்கிற பார்வை சரியா இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தர்மர் வந்து நகர்வலம் போகும்போது பாக்குறவங்க எல்லாரும் நல்லவங்களா தெரிஞ்சாங்களாம். அதே மாதிரி துரியோதனன் நகர்வலம் போகும்போது பாக்குறவங்க எல்லாருமே கெட்டவங்களா தெரிஞ்சாங்களாம். இதுதாங்க பாக்குற பார்வை அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நாம எப்படி பாக்குறோமோ அப்படித்தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்மளுக்கு தெரிவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கிற கண்ணோட்டத்தை மாத்திக்கோங்க. என்னைக்குமே அறிமுகம் இல்லாத சில பேருடைய திறமை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்லயே இருக்கிறவங்களே வச்சுக்கோங்களேன், பாப்பா அவ்வளோ டேலண்ட் இருக்குப்பா, அவ்வளோ சூப்பரா பண்றாங்க அப்படின்னு அடுத்தவங்களை பாராட்டுவாங்க. ஆனா சொந்தக்காரங்க அதை விட சிறப்பா செயல்படுவாங்க. ஆனா அதை பெருசா யாரும் ரெஸ்பெக்ட் பண்றதே கிடையாது. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பெருசா மதிக்க கூட மாட்டாங்க. இதுதான் மனுஷங்களோட ஒரு கேரக்டர் இதுதான் வச்சுக்கோங்களேன். ஒரு வினோதமான ஒரு கேரக்டர். பக்கத்துல இருக்கிறதோட அருமை என்னைக்குமே தெரியாதுங்க. தூரத்துல இருக்கிறவங்களை மட்டும் ரொம்ப அப்படியே பெருசா பாராட்டுவாங்க.
கூடவே இருக்கிறவங்கள பாராட்டுறதுக்கு மறந்து போயிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகங்க. நிம்மதி வேணும் அப்படின்னு தேடி தேடி சில பேர் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர, ஆனா தனக்குள்ள இருக்கிற அந்த ஆசையை யாருமே கண்ட்ரோல் பண்றதே கிடையாதுங்க. எப்ப பார்த்தாலும் எங்கடா நிம்மதி இருக்கும் அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சு வாழ்க்கையே முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் திரும்பி பார்ப்பாங்க. நம்மளுடைய பேராசை தான் நம்முடைய நிம்மதியை நாம இழக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க அப்பதான் அவங்களே பிலீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் உங்ககிட்ட மறுபடி மறுபடி சொல்றேன். ஸோ எப்ப பார்த்தாலும் நிம்மதி இல்லைன்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டாதீங்க. மனசுக்குள்ள இருக்கிற அதிகப்படியான ஆசைய கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பாருங்க. நிம்மதி அப்படிங்கிறது தன்னால தேடி வருங்க. சில நேரத்துல வாழ்க்கை உங்களை அப்படி கதறி கதறி அழ வைக்குங்க. என்னடா இது வாழ்க்கை, வாழ்க்கையவே முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கூட உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஆனா இதுதான் இந்த இடத்துலதான் நீங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா இந்த நேரத்துல நீங்க கதறி அழுகிறதுக்கு 1000 காரணம் இருந்தாலும் சிரிப்பை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த பக்குவத்தை நீங்க உங்க மனசுக்குள்ள வர வச்சுக்கணும். அந்த பக்குவம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்னைக்குமே சில நேரத்துல மத்தவங்க கிட்ட நாம ஏற்படுற அந்த மாற்றம் இருக்கு பாத்தீங்களா? நம்ம சில பேர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அவங்க நம்ம மேல பாசமா இருக்கணும், நம்ம கிட்ட நல்லா பேசணும் அப்படின்னு நாம எதிர்பார்ப்போம். ஆனா அந்த மாற்றத்துல கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்மளோட எதிர்பார்ப்புல கொஞ்சம் மாற்றம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அது நம்மளுடைய மகிழ்ச்சிய அப்படியே அழிச்சிடும். அது வந்து யாராலையும் மாத்த முடியாது. அதனாலதான் உங்ககிட்ட நான் படிச்சு படிச்சு சொல்றேன், அடுத்தவங்க நம்ம கிட்ட நல்லா பேசினாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா அதை மாத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சாதான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இந்த உலகம் எப்பயுமே பணத்தை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாசத்தை, மனுஷங்களை, நண்பர்களை இவங்க எல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடும் அப்படிங்கிறத அடிக்கடி யாரோ ஒருத்தர் மூலமா நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது. இதுதான் உண்மை. உங்களோட லைஃப்ல இப்படி ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே வார்த்தையில ரொம்ப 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 கவனமா இருங்க. ஏன்னா இந்த நரம்பு இல்லாத நாக்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த நாக்கு எத்தனையோ இதயங்களை சுக்கு நூறா நொறுக்கி இருக்கு. நம்மளோட நாக்கையும் நான் சேர்த்து தாங்க சொல்றேன். ஸோ நான் அடுத்தவங்களை நான் குறை சொல்ல விரும்பலைங்க. முதல்ல நாம கரெக்டா இருக்கமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணுங்க. அடுத்தவங்களுடைய உண்மையான முகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த முகத்தை நாம என்னைக்கு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, நம்மள ஒரு இடத்துல ரொம்ப இன்சல்ட் பண்ணி அவமானப்படுத்துவாங்க பாத்தீங்களா, அன்னைக்கு தான் அவங்களோட முழுசான ஒரு கேரக்டரையே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அவங்க என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் இப்பவாது அவங்களுடைய கேரக்டர் எனக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு போய்க்கிட்டே இருங்க. சில இடத்துல உங்களுடைய எதிரிய நீங்க அலட்சியம் பண்றதுக்கு கத்துக்கணுங்க. அப்பதான் அவனோட நீங்க உயர்ந்தவனா வர முடியும். எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டான் அவன் எதிரி, அவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு அவனை அழிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. நம்ம எதிரியை விட நம்ம வளரவும் முடியாது. அதனால ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், எதிரிய கண்டுக்காத போய்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க டெவலப் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எனக்கு தேவையானது நடக்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களுக்காக ஒரு சின்னதா ஒரு ஸ்டோரி சொல்றேன் கேளுங்களேன். ஒரு குருவி என்ன பண்ணுச்சா, மழை காலத்துல மழை ரொம்ப அதிகமா வர மாதிரி இருக்கு, எப்படியாவது கூடு கட்டி குஞ்சு பறிக்கணுமே அப்படிங்கறதுக்காக ஒரு மரத்துக்கிட்ட போய் உதவி கேட்டுச்சான். மரமே மரமே, இப்ப வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால உன்னோட மரத்துல நான் கூடு கட்டி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சான். அதுக்கு அந்த மரம் என்ன சொன்னுச்சான், இல்ல இல்ல நான்லாம் இடம் தர முடியாது, நீ வேற ஏதோ ஒரு மரத்துல போய் உதவி கேட்டு நீ அங்க வந்து கூடு கட்டி குஞ்சு பறிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இந்த மரம் சொன்னுச்சான். உடனே இந்த குருவி என்ன பண்ணுச்சான், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேடா பக்கத்துல இருந்த ஒரு மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சான். மரமே மரமே, இந்த மாதிரி நான் குருவி, நான் வந்து கஷ்டத்துல இருக்கேன், மழை காலம் ஆரம்பிக்க போது நான் கூடு கட்டி குஞ்சு பறிக்கணும், அதனால உன்னோட மரத்தை எனக்கு குடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அந்த மரம் என்ன சொன்னுச்சான், சரி கூடு கட்டி தானே நீ வாழ போற, என் மரத்தை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னுச்சான். அதே மாதிரி அந்த குருவி அந்த மரத்துல கூடு கட்டி குஞ்சு பறிச்சு அழகா வாழ்ந்துட்டு இருந்துச்சான். அப்ப என்ன ஆச்சான், திடீர்னு மழை, நல்ல மழை வந்து காத்தடிச்சு முதல்ல அந்த குருவிக்கு இடம் தர மாட்டேன்னு சொன்னுச்சு பாத்தீங்களா ஒரு மரம், அந்த மரம் அந்த காத்துல விழுந்து அடிச்சிட்டு போனுச்சான். அந்த வழியா அதை போறதை பார்த்து அந்த குருவி அந்த மரத்தை பார்த்து சொன்னுச்சான், எனக்கு நீ இடம் தர மாட்டேன்னு சொன்னல்ல, இப்ப பாத்தியா நீ அடிச்சிட்டு போற அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிச்சுதான். அதுக்கு அந்த மரம் சொன்னுச்சான், ஆமா நான் உனக்கு இடம் தரமாட்டேன்னு சொன்னேன், ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா நான் ரொம்ப வயசாகி பழைய மரம் ஆயிட்டேன், எப்ப வேணாலும் நான் காத்துல கீழே விழுவேன் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் உனக்கு இடம் தரல அப்படின்னு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொல்லிட்டு அப்படியே போனுச்சான். சோ நான் ஒரே ஒரு விஷயம், இதை வந்து ஒரு மரமாகவும் ஒரு குருவியாகவும் நீங்க பாக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கையில சில பேர் நம்மளுக்கு உதவி பண்ணலைங்கிறதுக்காக உலகத்துல இருக்கிற அத்தனை வார்த்தையும் சேர்த்து அவங்கள திட்டுறது, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இவங்கெல்லாம் வேஸ்ட்டு, சொந்த பந்தமே வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு மாதிரி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்கள பத்தி திட்டி தீர்க்கிறது. ஆனா அடுத்தவங்களோட சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் இன்னைக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விமர்சனம் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.